திருப்பத்தூர் அருகே பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயன்பெறும் வகையில் மூன்று கண்மாய்கள் நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் புனரமைப்பு அமைச்சர் பெரியகருப்பன் பச்சை கொடியசைத்து துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள வடமாவளி பஞ்சாயத்திற்குட்பட்ட வடமாவளி கண்மாய், குமிழி கண்மாய், கருவேல்குறிச்சி கண்மாய் ஆகிய மூன்று கண்மாய் மற்றும் கண்மாய்க்கு வரும் வரத்து கால்வாயில் அமைந்துள்ள அணைக்கட்டு ஆகியவற்றை புனரமைப்பு பணி செய்வதற்கும் புதிதாக மதகுகள் கட்டுவது உள்ளிட்ட கட்டுமான பணிகள் மாவட்ட நிர்வாகத்தின் கீழ் சுமார் நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று வடமாவளி கண்மாய் பகுதியில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். பின்பு பச்சை கொடியசைத்து புனரமைப்பு பணிகளையும் துவக்கி வைத்தார். இம்மராமத்து பணியினால் மூன்று கிராமங்களைச் சேர்ந்த ஆயக்கட்டுக்காரர்கள் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கிராம விவசாயிகள் பயன்பெறுவார்கள். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அலுவலர்கள், முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கிராம மக்கள் என ஏராளமானோர் உடன் இருந்தனர்.